ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு காலமே ஒரு ஜாதகம் வந்தது பார்க்கறதுக்கு என்னுடைய பார்வைக்கு. தாமத திருமணம், 30 வயதுகளை தாண்டிட்டுது, இன்னுமே திருமணம் நடக்கல. அந்த அம்மாவோட மகன் வந்திருந்தவர். திருமணம் நடக்குமா நடக்காதா? அப்படி நடக்குமென்னா பிறந்த மண்ணில் இலங்கையிலேயே நடக்குமா அல்ல வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுவான்னு சொல்லி கேட்க வந்தவர். சரியா, இவ்வளோதாங்க கேள்வி. சரி, அந்த ஜாதகத்தின் ஆண்டு மாதம் தேதியை நான் அழிச்சிட்டேன், அது வேண்டாம், அந்த டீட்டெயில்ஸ் எங்களுக்கு வேண்டாம். இப்போ நான் அந்த ஹோரோஸ்கோப் சார்ட்டை காட்டுறேன்னு பாருங்க. பார்த்ததுக்கு பிறகு நான் விளக்கத்தை சொல்றேன். ஓகே, இதுதான் அந்த சார்ட். மகர லக்னம், அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி. லக்னத்திலேயே சுக்கிரன், செவ்வாய், சனி, 2ல சூரியன், 3ல புதன், 4ல சந்திரன், 6ல கேது, 8ல குரு, 12ல ராகு. இதை கொஞ்சம் அப்படியே டீட்டெயிலாக பார்க்கலாம். லக்னத்துல சுக்கிரன் நிற்கிறது நல்ல விஷயம் தாங்க. நண்பருடைய வீட்டில் ஆட்சி பெற்ற சனியோட சேர்ந்து நட்பு வீட்டில் இருக்கிறார். அங்க செவ்வாய் இருக்கிறார். அந்த செவ்வாய்க்கு அந்த வீடு உச்ச வீடு. பிருகமங்கல யோகத்துல சுக்கிரன் இருக்கிறார். 2ல இருக்கிற சூரியன் 8ஆம் அதிபதியாகி குருவின் பார்வையில இருக்கிறார். 3ல புதன் நீச்சம். 4ல சந்திரன் 7ஆம் அதிபதியாகி குருவின் பார்வையில வீடு கொடுத்த செவ்வாய் உச்சமாகி சந்திரன் 4ஆம் இடத்துல திக்பலமாகி இருக்கிறார். கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே இருக்கிறார். 6ல கேது, 6ல இயற்கை பாவர்கள் சனி, கேது, செவ்வாய் தனிச்சு இருக்கலாம், அதுல ஒரு தவறும் இல்லை. 8ல குரு, இந்த 8ஆம் இடத்துல குரு, 8ஆம் இடம் சிம்ம வீடா வந்து அந்த 8ல குரு இருக்குது. தனுசுல இருக்கிற குருவை விட, மீனத்துல இருக்கிற குருவை விட, ஏன் கடகத்துல இருக்கிற உச்ச குருவை விட சிம்மத்துல இருக்கிற குருவுக்கு ஒரு டிக் கூடுதலாவே போடலாம். சரியா? கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே செயல்படுவார். சிம்மத்துல இருக்கிற குருவுக்கு புரிதல் அதிகம். 12ல ராகு. இப்ப இந்த ஜாதகருக்கு சந்திர திசையில ராகு புத்தி நடந்து கொண்டு இருக்குது. இதாங்க ஜாதகம். இப்ப இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடக்குமா? அப்படி நடக்குமெண்டா உள்நாட்டிலேயே நடக்குமா வெளிநாட்டிலேயே, அல்லது திருமணம் நடக்காதா? இதுக்கு நாங்க இப்ப பதில் சொல்லுவோம். என்ன சொல்லலாம்? நான் என்ன சொல்லியிருப்பேன்? அதாவது 7ஆம் வீட்டை சுக்கிரனும் சனியும் செவ்வாயும் 3 பேரும் பார்க்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா சனியும் செவ்வாயும் 7ஆம் வீட்டை பார்த்து கெடுக்கணும். ஒரே நேரத்துல குருச்சுக்குர தொடர்புகளை பெற்ற பாவகம் வலிமை அடையும். ஒரே நேரத்துல சனி செவ்வாயின் தாக்குதலை பெற்ற பாவகம் பலவீனம் அடையும். அதுல என்ன சந்தேகம்? சரி, நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் ஒரே நேரத்துல சனி செவ்வாயோடு சேர்க்கை.
ஏழாம் இடம் கெட்டு போச்சு, சுக்கிரன் கெட்டு போச்சு. சரி, ராசிக்கு ஏழாம் அதிபதியாவது நல்லா இருக்கிறாருன்னு பார்த்தா ராசிக்கு ஏழாம் அதிபதியும் அதே சுக்கிரன் தானே, செவ்வாயுடன் சனியுடன் சேர்ந்து கெட்டு போயிட்டார். அப்ப இந்த குழந்தைக்கு இந்த பையனுக்கு திருமணம் நடக்காதா, தாம்பத்திய சுகமே இல்லையா, வாழ்க்கையா இல்லையா? அப்படி இல்லை. தாமத திருமணம் நல்ல வாழ்க்கை. ஏனென்று சொல்றேன், அதாவது சுக்கிரனுக்கு இந்த வீடு நட்பு வீடு. என்ன இருந்தாலும் நட்பு வீட்டுல ஆட்சி பெற்ற நண்பரோட சேர்ந்து செவ்வாயோட சேர்ந்து பிருகமங்கல யோகத்துலதான் நிற்கிறார். முதல்ல பாவத்துவம் செயல்பட்டு அதுக்கு பிறகு சுபத்துவம் செயல்படும். அப்படித்தான் இந்த ஜாதகத்துக்கு செயல்படும். சரி, நிச்சயமா திருமணம் நடக்கும். எப்ப திருமணம் நடக்கும்? இப்ப சந்திர திசையில ராகு புத்தி நடக்குது. சந்திரன் ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, 11ஆம் அதிபதி சம்பந்தம் வரும்போது நிச்சயமா திருமணம் நடக்கும். பாருங்க, ஏழாம் அதிபதியாகி 11ஆம் அதிபதியின் வீட்டுல இருக்கிற 12ல நிக்கிற ராகுவோட புத்தி நடக்குது. இப்ப சந்திர திசையில ராகு புத்தி நடக்குது. அந்த ராகு குருவின் வீட்டுல குருவின் பார்வையில இருக்கிறார். நிச்சயமா சந்திர திசை ராகு புத்தியில திருமணம் செய்து வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடுவார். 8ஆம் இடம் 12ஆம் இடம் பரிபூர்ண சுபத்துவம். 8ல குரு இருந்து 12ஆம் இடத்தை பார்க்குது. இப்ப ராகு புத்தி வர நடக்குது. தசாநாதனே சரராசியில இருக்கிறான், கடகாதிபதி சந்திரன். தாமத திருமணம் தான் நிச்சயமா நல்ல வாழ்க்கை. பிறந்த மண்ணில் வாழ முடியாது, வெளிநாட்டுல போய் திருமணம் செய்து நல்லபடியா வாழக்கூடிய ஜாதகம். தாய் அமைப்புகள் நல்லபடியா இருக்கிறதுனால தாய் நல்லபடியா இங்க இருக்கிற வரைக்குமே, உயிரோட இருக்கிற வரைக்குமே திருமணம் செய்து இவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து போவார் தாயை பார்க்கறதுக்காக. தாயோட காலத்துக்கு பிறகு, அவருடைய அம்மாவோட காலத்துக்கு பிறகு இந்த ஜாதகர் பிறந்த மண்ணுக்கு வரமாட்டார், நிரந்தரமா வெளிநாட்டுல அப்படியே செட்டில் ஆயிடுவார். அப்ப இந்த ஜாதகத்துக்கு என்ன பலன்? நிச்சயமா திருமணம் நடக்கும், நிச்சயமா குழந்தைகளும் கிடைக்கும். இல்ல குழந்தை விஷயத்தையும் பார்க்கலாம் பாருங்க. லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாகி சுக்கிரனை வந்து கெட்டு போயிட்டார் செவ்வாயோட சனியோட சேர்ந்து. அதே நேரத்துல அந்த இடத்துல பிருகமங்கல யோகத்தோட நட்பு வீட்டுல இருக்கிறார். முதல்ல பாவத்துவம், பிறகு சுபத்துவம். அட் the same time புத்திரகாரகன் குரு 8ல மறைஞ்சிருக்கிறார். 8ல மறைஞ்சாலும் சிம்ம வீட்டுல தான் இருக்கிறார். சிம்ம வீட்டுல குருவுக்கு கடுமையான தோஷம் இல்லை, அது கொஞ்சம் ஆழமான புரிதலான நட்பு வீடு, நல்ல வீடு. அதே நேரத்துல ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார். ராசிக்கு 5ஆம் அதிபதியை குரு பார்க்கிறார். நிச்சயமா குழந்தை ஒண்ணுங்க, எந்த மாற்றமும் இல்லை. நல்லபடியா திருமணமாகி குழந்தைகளை பெற்றுக்கொண்டு வெளிநாட்டுல சிட்டிசன்ஷிப்போட நல்லபடியா வெளிநாட்டுல வாழக்கூடிய ஜாதகம். இதாங்க நான் இந்த ஜாதகத்துக்கு காலையில பலன் சொல்லணும். இது போல விருப்பம் உள்ளவங்க தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.